பேச்சை கேட்டு இதோ நான் முன்ன ஆண்ட நாடு நாட்டுக்கு பொறுப்பு வேண்டும், பொருள் பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ சரி போலாமா?
ஐயா முந்தைய நாடு நாடு இதோ நான் முந்தையில ஆண்ட நாடு என்ன காளி மன்னனுக்கு மேல்நாட்டை விட்டு பொன்னர் சங்கர் இந்த பொன்னுல நாட்டிலே நான் ஆண்டு வந்தேன்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இருந்தாலும் இந்த சமயத்துலதான் அவங்களை பிரிக்க வேண்டும். இச்சமயத்துல மூவரையும் மூணு திசையாக பிரிக்க வேண்டும்.
ஆ. ஓ, இவங்க மூணு பேரையும்.
ஆமா, இதோ பொண்ணு நாட்டுக்கு உள்ள உள்ள புகுந்துட்டோம்.
ஆஹா. ஆ
யாரு வந்திருக்காங்க பார்க்கலாம், வர்றாங்க பார்க்கலாம்.
ஆ
அடா ஆச்சாரியாரே, வணக்கம் ஆயிரம், வணக்கம் ஆயிரம். ஆகட்டும் ஆகட்டும். ஆச்சாரியாரே வாருங்கள் வாருங்கள். ஆகட்டும் ஆகட்டும். ஆச்சாரியாரே,
பொன்னுல நாட்டை ஆளக்கூடிய பெரியசாமி மல்லிகை மல்லி ரூபாய்ச்சி கொங்கு மந்தாரம் சொல்லக்கூடிய பல விதமான பாசாதனை கொண்டு வந்து
சரி டேய்,
உங்களுடைய திருவடி பாதத்தை வந்திருக்கிறேன். வணக்கம்.
என்னுடைய பாதாரம் இந்த கவனத்தை வெடுத்தபடியால என்றென்று சுகஜீவியாக வாழ வேண்டும் ஆச்சாரியாரே. ஐயா, நீ வந்ததோரு செய்தி என்ன?
ஐயா நீ வகையோட சொல்ல வேணும். ஆசாரியாரே, ஐயா இந்த தாயும் நேரத்திலே ஆசாரியாரே, ஐயா நீ வந்ததோரு ஆசாரியாரே செய்தி என்ன? ஆசாரியாரே, இந்த அந்திச்சாய நேரத்திலே இந்த பொன்னி வளநாட்டுக்கு நீங்கள் வந்ததோர் செய்தி என்ன?
ஐயா ஐயா, நான் வந்த சமாச்சாரம் என்ன கேட்கிறேன்.
பழைய ஆளுங்க.
இதோ
ஏங்க பழைய ஆளு நம்ம ஊர்ல இருந்தாலும் தான்.
தெரியும் தெரியும் தெரியும். தப்பா நினைச்சுக்காத, தப்பா நினைச்சுக்காத. ஏ ஆசாரி, இங்க இருந்து செஞ்ச தப்புக்கெல்லாம் மனம் திருந்தணும் நீ மேல்நாட்டான் சீமைக்கு போன, இன்னமாவது மனம் தெரிஞ்சிருக்கிறியா இல்ல அப்படியே தான் இருக்கிறியா?
ஆமா, இதெல்லாம் மனம் தெரிந்து சுகமாக இருக்கிறப்பா.
ஏங்க நம்ம பொன்னிமலை நாட்டுல திருட முடியலன்னு சொல்லி அங்க போயிட்டாரு.
ஓ அப்படியா?
அங்க போய் மீறினா
ஓ, பொன்மலை நாட்டுல திருடவங்கள அங்க போய் திருந்திருக்கிறேன்.
ஓ திருந்திக்கிட்ட.
ஆமா.
சரி,
திருந்தினால நீ பெரிய ஆள் ஆயிட்ட.
இந்த 5000 நேரத்துல இந்த பொன்னி வேலை நாட்டுக்கு இந்த பொன்னர் சங்கரோட அரண்மனை தேடி வந்திருக்கிறாயே, என்ன காரணம்? ஜாதி விஷயம்.
சுவாமி, இதோ மேல்நாட்டை விட்டு இங்கு வந்திருக்கிறியே, காரணம் என்னன்னு கேட்கிறேன்.
சரி.
அதான் சிவசோழ மன்னன் ஒரு தங்க வண்ணம் கேட்டாரு. அது சிவசோழ மன்னன்,
சிவச்சோழ மன்னன். சரி, நீ பேசு.
சிவசோழ மன்னன் ஒரு தங்க வெள்ளம் கேட்டார்.
அப்படியா?
அந்த தங்க வெள்ளத்தை செய்து கொண்டு அங்கிருந்து மேல்நாட்டிலிருந்து வந்துட்டு இருக்கிறேன். இங்க வர வர பொழுது போச்சு சாமி.
பொழுது இறங்கிக்கிச்சு, இருட்டுக்கிச்சு.
ஆமா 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 ஐயா, இருந்தாலும் இதோ தங்கம், இது போக வழியில கொள்ளக்காரு நிறைய இருக்காங்க.
அதனால இப்ப என்ன செய்ய போற? ஓ, கைவர்கள், கொல்ல கைவர்கள் நிறைய இருக்கிறாங்க.
ஆமா, என்ன அடிச்சு கூட புடிங்க போடலாம். அதனால இன்று இரவு மட்டும் உங்களுடைய அரண்மனையில நான் தங்கிட்டு போறேன் சாமி.
ஓஹோ அப்படியா? என்ன அரண்மனையில தட்ட வேண்டாம், ஏன்னா உன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை, மத்தளக்காரர் இவரு மேல எனக்கு நம்பிக்கை இல்லை. அதனால இன்றைக்கு ஓரிரவுக்கு நீங்க தங்கறத தங்கிக்க. ஆனா வந்து குதிரை தொழுவ இருக்குது பாரு, அதுல போய் நீ தங்கிக்க.
ஓஹோ, அரண்மனையில் இடம் இல்ல. இதோ என் குதிரை ஆலயம் இருக்கிறது.
ஆமா.
அந்த குதிரை ஆலயத்துல தங்குன்னு சொல்ற. ஐயா, நான் கூட குதிரை ஆலயத்தில் தங்கிக்குவேன்.
சரி.
ஆனா இது பொன் பொருள், இது பொண்ணு, அதனால அது பாதுகாப்பான இடத்துல தான் வைக்கணும்.
ஓஹோ.
அதனால இந்த பொன் வளத்தை மட்டும் உங்களுடைய அரண்மனையில வைங்க, நான் குதிரை ஆலயத்தில் தங்கிக்கிறேன்.
இது என்னடா வந்து புதுசா இருக்குது?
அதை ஊசு.
டேய், நீ குதிரை தங்குறேங்கிற ஒத்துக்கிறேன்.
ஆமா
ஆனா வந்து பாதுகாப்பா உங்ககிட்ட தான் இருந்தா இந்த தங்க வல்லமாகப்பட்டது இருந்தா பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு சொல்ற.
சுவாமி, போகிற வழியில கள்ளர்கள் நிறைய இருக்காங்க. போகிற வழியில அடிச்சு பிடிக்கிட்டா நான் பதில் சொல்ல முடியாது.
ஓ இருட்டுட்டு கூட பார்க்க மாட்டேன், போனதெல்லாம் போயிருவேன்.
வேங்காச்சு எனக்கு. ஆமா,
ஆனா கையில வந்து தங்க வல்லம் இருக்கிறதுனால அப்படிங்கிறதுனால
இது தங்கம். இந்த தங்கத்தை அடிச்சு என்ன கொன்னா கூட பரவாயில்ல, தங்கத்தை பிடிச்சி போயிட்டா வச்சுக்கோ, அந்த அவருடைய நாட்டுக்கு என்ன சொல்ல போனது?
அப்படியா? சரி, நீ சொன்ன மாதிரி அந்த தங்க வள்ளத்தை நான் வச்சிருக்கிறேன். அந்த கையில இருக்கிற வள்ளத்தை நீ
இதுதான் நல்ல சமயம்.
ஓ, இதுதான் சமயம்.
ஆமா, நான் கொண்டு வந்த தங்க வள்ளத்தை வாங்கி அவருடைய அரண்மனை வச்சுட்டாரு.
ஆ ஆ ஆ வச்சுட்டாரு.
நான் குதிரை ஆலயத்தை படுத்திருக்கிறேன்.
ஆ
நல்லா குரட்டு விட்டு தூங்குறாரு மகாராஜா.
ஆமா.
அந்த வள்ளத்துல நான் வந்து தங்க முலாம் பூசி வச்சிருக்கேன்.
ஆ ஆ ஓ, சுண்ணாம்பு அடிச்ச மாதிரி அடிச்சு வச்சுக்கிற.
ஆமா, அத வந்து அவர் தூங்கும் சமயத்துல உள் புகுந்து அந்த வள்ளத்தில் இருக்கக்கூடிய தங்கத்தை சுரண்டி இருக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா, வா போலாம்.
ஆச்சா, புறப்படலாமா? வா, புறப்படலாம். பெரிய சாமி வந்து முழிக்கும் முன்னே அந்த வள்ளத்தில் இருக்கக்கூடிய தங்கம் எல்லாம் சுரண்டி வச்சுட்டேன்.
ஆ ஆ ஆ
நம்ம காலையில எழுந்த உடனே நமக்கு பிரிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு.
ஆமா.
அதனால தூக்கம் வருதுடா, எந்திரிச்சுக்கிட்டேன்.
ஆ ஆ அது குவார்டர் கடைக்கு.
பொழுது விடியுது. பொழுது விடிஞ்சிச்சுன்னா நாம எங்க சொல்ல வேண்டும்? சோழசீல மன்னனுக்கு போக வேண்டும்.
சரி சரி.
அதனால சிவசேல மன்னனுக்கு போய் நான் புறப்பட உடனே அந்த பெரிய நாளை கூப்பிட போய் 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 வரலாம்.
ஆ ஆ ஆ
பொழுது விடிஞ்சு போச்சு. போலாம் போலாம்.
ஆசாரியாரே, இதோ பொழுது விடிந்து விட்டது.
ஆமா,
வந்த வேலை முடிந்து விட்டது அல்லவா? இப்ப நீ எங்க போற?
அதான் முன்னே சொன்னேன்.
எங்கடா? ஹோட்டல் கடைக்கா? டேய்.
சிவசேல மன்னனுக்கு போகணும்.
ஓ அப்படியா?
ஆமா
சரி, காலதாமதம் வேண்டாம், உடனடியாக புறப்படு.
ஐயா, நான் புறப்படுறதாக இருந்தா உங்ககிட்ட கொடுத்த தங்க வளத்தை வாங்கி தானே போயாகணும்.
சரி. ஓ ஆமா, இல்ல நைட்டு.
எங்கேயால போன சிவசேல மன்னன் என்ன விடுவாரா?
ஓ, நேற்று இரவு என்னிடத்தில் கொடுத்ததா?
ஆமா ஆமா.
அப்படியா? ஒரே நிமிஷம் எடுத்துருவேன். நன்றாக பாருங்கள், நீங்க கொடுத்த வல்லம் தான்.
என்ன ஓட்ட கட்ட போட்டிருக்கியா?
சரி, வந்த வேலை முடிஞ்சிருச்சு இல்ல? சிவச்சோழமன் இடத்துக்கு கிளம்பு.
இருப்பா, என்ன வல்லம் இப்படி இருக்குது? நான் கொடுத்தது தங்க வல்லம், நீ கொடுக்கிறது மர வல்லம்.
நீ
ஐயா, நீதி நேர்மை நெடுமுடி தவறாம பொன்மன நாட்டில் ஆட்சி செய்து வருகிறேங்கிற. நான் கொடுத்த தங்க வளத்தை வச்சுக்கிட்டு மர வளத்தை எங்க கூட போயாச்சடா.
ஏய்,
அதுவும் போச்சு.
ஆறா மண்டை புண்டை.
ஐயா
என்ன ஆசாரியா உனக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிக்கிட்டா? நான் சொல்வதை கேளையா. நீ கொடுத்த வல்லம் தான் இது. நைட்டு நீ கொடுக்கக்குள்ளே மரவல்லம் தான் கொடுத்த, அதே தான் திருப்பி கொடுக்குற.
நான் தங்க வெள்ளம் தான் உனக்கு கொடுத்தேன்.
நீ கொடுத்தது மரவல்லம் தான்.
இல்லையா, நான் தங்க வெள்ளம் கொடுத்தேன்.
நீ கொடுத்தது மரவல்லம் மரவல்லம் மரவல்லத்தை கொடுத்த.
இந்த வெள்ளத்தை கொடுத்துட்டு மர வெள்ளம் பேசுறீங்க ஒரு மனுஷனா?
ஏய் இங்க பாரு, மனுஷனா கனுஷனா பேசக்கூடாது.
டேய்
நீ கொடுத்தது நைட்டு இந்த வல்லம் தான் என்கிட்ட கொடுத்த. டேய்
நாட்டு அரசனாக இருந்தாலும் அப்புறமா தரேன்.
அவருக்கு ஏன்
மன்னனா மன்னன். ஏன்னா அவன் தங்கத்தை தேடுற மனுஷன், நீ மன்னனா?
டேய் ஏன்னா என் நாட்டுல இல்லாத பொன் பொருளா?
ஏய், என் வெள்ளத்தை கொடு, நான் போறேன்.
தங்கத்துக்கு பஞ்சமா? பொன் குவியலுக்கு பஞ்சமா? எதுக்கு பஞ்சம்? எதுக்குமே பஞ்சம் இல்லாத நாடாளும் அரசன் நானு.
ஏய்யோ
நான் இந்த வல்லத்தை நான் திருட போறேனா?
நானா போயா பைத்தியம் முடிச்சவனே.
ஏய்
ஏயா, இந்த பொருள் நாட்டில் ஆட்சி செய்து வருகிறேன், அரசாட்சி செய்து வருகிறேன். கம்மாளம் சொத்துக்கு கவண்ட ஆசை பண்ணலாமா? ஆனா அருள் கட்டவனே.
அப்படி இல்ல, அப்படி இல்ல, ஒருபோதும் கிடையாது.
டேய்
இந்த கம்மான சொத்தை வச்சு நான் என்ன பண்றேன்? இங்க பாரு, நல்லா பாரு, இதே வல்லம் தான் இரவு என்கிட்ட கொடுத்த, விடிந்தது உன்னிடத்துல ஒப்படைக்கிறேன்.
யோ, இன்னொரு தோ எனக்கு கொடுத்தா உன் மூக்கு மேல இட்டு போடுவேன்.
பெரியசாமி
ஏய் பண்ணி
என்ன? டேய் டேய்,
பெரியசாமி
டேய் சொல்றதை கேளுடா.
இது நான் கொடுத்தது இந்த வெள்ளம் இல்ல, இது என்னுடைய தங்க வெள்ளத்தை கூட.
இந்த வல்லம் தான் நீ கொடுத்த, இதுதான் நீ கொடுத்த வல்லம்.
இது மர வெள்ளமா?
பெரியசாமி,
ஏங்க அது யார் தெரியுமா பொழுது?
ஓய்
பெரியவங்க சொல்லிருக்கிறாங்க. அதுக்கு தான் கம்மால மாட்ட காதறுத்து வாங்கன்னு சொல்லிருக்கிறாங்க.
கம்மால
வாங்கணுங்கிறாங்க.
ஏங்க அந்த
அப்ப என்ன காதெடுத்து வாங்கி இருந்தா டேய் இவ்வளவு
ஏய்,
வள்ளத்தை
தூரம் வந்திருக்காரு.
என் வெள்ளத்தை கொடு.
ஏய் இருடா.
டேய் போடா.
அந்த வள்ளத்தை யார் தெரியுமா தூக்கி தூக்கி போட்டுட்டு இருக்கிறான். அந்த வல்லமை இவன் ஜெயிச்சிலே இருக்குது.
ஏய்,
டேய் இப்ப நீ என்ன சொல்ல வர?
என்னுடைய தங்க வெள்ளத்தை கொடுத்து நான் போயிட்டே இருப்பேன்.
அப்படியா?
ஆமா.
நீ கொடுத்தது மர வல்லம் தான், தங்க வல்லம் நான் ஒருபோதும் ஒத்துக்க மாட்டேன்.
ஏய் நிறுத்தியா?
என்னடா நீ வார்த்தைக்கு வார்த்தை வாயா போயான்னு பேசுகிற?
நாட்டு அரசு
டேய்
ஒரு கம்மாளனோட சொத்துக்கு ஆசைப்பட்ட மன்னன் நீதான் ஒரு மனுஷனா?
நான் ஒருபோதும் இந்த கம்மாளம் சொத்துக்கு ஆசைப்பட மாட்டேன். என்கிட்ட சொத்துக்கு பஞ்சமா, சுகத்துக்கு பஞ்சமா, பொன் பொருள் திரவியத்துக்கு பஞ்சமா?
சரி
எதுக்குடா பஞ்சம்? நான் ஓ சொத்துக்கு ஆசைப்படுவேன்.
ஏய், நான் கொடுத்தது இப்படிதான் கொடுத்தனா?
அப்படின்னா சத்தியத்துக்கு வா.
இதே மாதிரியே தான் கொடுத்தேன், இதே தான் கொடுத்தேன், இதே வல்லம் தான்.
அப்படின்னா சத்தியத்துக்கு வா.
ஆமா, ஏய் இதே வல்லம் தான் கொடுத்தேன்.
அட போடா பைத்தியக்காரா. ஏய், நாட்டு அரசன் என்கிட்ட சொத்து சொகம் இருக்குதுங்களா?
ஏய் ஆமா,
கம்மாளம் சொத்துக்கு ஆசைப்பட்ட கம்மாளம் நாய் நீ.
ஏய்
ஏன்டா வல்லன்னா வாயில ஓப்பன ஓச்ச மாட்டுடா. ஏடா உங்க ஜவுரி தூக்கிறீங்க?
யாரு இங்க பார், நீ கொடுத்தது மர வல்லம் தான், தங்க வல்லம் கிடையாது.
ஆமா, இப்ப நான் தங்க வேணும் கொடுத்துங்கிற, நீ மரம் வேணுங்கிற, நீ சத்தியத்துக்கு வா.
இப்ப நீ என்னடா சொல்ல வர? ஆமா ஆமா, அப்படியா? ஓ சத்தியத்தை எங்கடா புறப்படுறா போகலாம்.
ஏய், வாயா அலாமரத்து சத்தியத்துக்கு போலாம்.
எங்கடா போகணும்? அப்படியா?
ஆமா
ஆளரசு மட்டும் ஆளா வரிச்சுக்கிறதுக்கு.
ஆலா மரத்துக்கு தானே? ஆலரச மட்டும் ஆலா மரம் வச்சு கத்துக்கு.
ஆமா ஆமா, வருவேன்.
இப்ப நான் சத்தியத்துக்கு வரணும், புறப்படுறா போகலாம்.
அண்ணா மரக்கிழ ஒன்னும் சொல்லல சொல்ல.
இங்க பார், இங்க பார், சத்தியத்துக்கு தானே. இங்க பார், ஆலரச பட்டி ஆலா மரம் விரிச்சு கத்துக்கு அடியில வந்திருக்கிறோம். சத்தியத்தை அந்த பையனை சொல்றேன்.
வாங்கடா, 4 பேர் நில்லுங்கடா, நில்லுங்கடா,
டேய் இங்க பாரு கம்மால, நான் சொல்றது கேளு.
ஏய் கவுண்டா,
சத்தியத்தை நான் வந்து நிரூபிச்சிருவேன்,
வாங்கடா.
நிரூபிச்சிருவேன். நீ தான் வந்து அனாமத்தா மானம் கெட்டு போயிருவேன்.
நானு மாயங்களு நானா நீ யாரு பாக்கலையா?
ஆமாடா. அப்படியா?
ஓ
அந்த பக்கம் ஒரு ஆள்
என்னடா அவன் நெசமான தங்க வல்லமனே சாதிச்சு விடுவானாட்டு இருக்குது.
அடியில இத்தனை பேத்துக்கு முன்னாட காராள வம்சத்துல பிறந்த இந்த கமண்டனை பார்த்து, இந்த பெரிய சாமியை பார்த்து, உனக்கு கொடுத்த இரவு கொடுத்தது தங்க வல்லம், தங்க வல்லத்தை மறைச்சு நீ மரவல்லத்தை என்கிட்ட கொடுக்குற அப்படிங்கிற அந்த கம்மால பையன்.
போட்டு அவங்க கூட கீழே உட்காந்துக்காங்க.
இந்த 1000 பேர் கூடி நிற்கிற இந்த சபையில சொல்றேன்.
ஏய் கமால கமால நீ உன்னை காது எடுத்து விடுவாங்க ராஸ்கோல்.
இந்த 1000 பேர் கூடி இருக்கிற சபையில நான் சொல்றேன், இந்த ஆலமர வெற்றிக்கத்துக்கு அடியில இதோ நான் பஞ்சாயத்துக்கு வந்திருக்கிறேன். ஒருவேளை நான் தங்க வல்லத்தை மறைத்து இந்த மரவள்ளத்தை நான் மாத்தி கொடுத்திருந்தனா இந்த கிளையாகப்பட்டதை உடைந்து ஏன் மேல விழுகட்டும், இல்ல அவன் போய் சொல்லியிருந்தா அவன் மேலேயே அவனை தேடி வந்திருக்கிறாங்களே இந்த பஞ்சாயத்துக்கு அனைவட்டு பேர்களையும் இந்த ஆலாமரமானது ஒடிஞ்சு விழுந்து பிடிக்கிறோம்.
ஐயோ
உட்கார்றா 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 உட்கார்றா. எந்திரிச்சு ஓடி போங்கடா.
இப்ப பாத்தியாடா? சரி, நான் சொன்னது சரியா போச்சு இல்ல?
ஏ பெரியனா, கிளை ஒடிந்து விழுந்தது உன்னுடைய சத்தியம் உண்மையாகி போச்சா?
என்னடா? ஆமாடா, இதுதான்டா உண்மை.
ஏண்டா டேய், இந்த பெரிய ஆலாமர விச்சகத்துல ஒரு கிளையில பொந்து விழுந்து நர விழுந்துக்கிட்டு இருக்குது.
ஓ, நர விழுந்துருச்சு.
அந்த ஆமா, அந்த நர விழுந்தது காத்து அடிச்ச உடனே அது புடின்னு கீழே விழுந்து போச்சு.
காய்ச்சி இருக்கும்,
சண்டாளா,
ஏய் சிலிண்டர்.
ஏண்டா அந்த நிறையா விழுந்த மரக்கில வந்து நான் சொன்ன பிற்பாடு தான் ஒடிஞ்சு விழுந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஒடிஞ்சு விழுக கூடாத பொந்து விழுந்தது.
டேய் டேய், நீ என்ன எத்தனை சத்தியமா டேய் அடிச்சுன்னு கொண்டு போடுவாங்க.
டேய் கம்மாடா, நான் சொல்றதை கேளு.
நீ செய்தது சத்தியம் அல்ல.
சரி,
என்னுடைய தங்க வளத்தை கொடு, நான் வந்து போய் வருகிறேன்.
இப்ப நீ என்ன சொல்ல வர?
வெள்ளம் உங்களுக்கு தெரியும்.
இருப்பா இருப்பா ராஜா.
இப்ப என்ன நீ சொல்ல வர?
ஆனா இந்த சத்தியமா எனக்கு பிடிக்கல.
அப்படியா?
ஏன்னா அந்த மரத்துல நர வந்து பொந்து இருந்தது, உடஞ்சிட்டு உழுந்து போச்சு. ஏப்பா பொந்து வந்து உடஞ்சிட்டு உழுந்து போச்சு.
ஆமா.
ஆமா, இந்த சத்தியம் எனக்கு செல்லுபடி ஆகாது.
சரி.
அதோ வண்ணாங்குளம் ஏரி இருக்குது. வண்ணாங்குளம் ஏரிக்கு வந்து அந்த ஓடுற மதுவில, அந்த வண்ணாங்குளம் ஒரு மது இருக்குது. அந்த மதுவில உள்புகுந்து வந்தா நான் ஏத்துக்கிறேன்.
அவ்வளவுதானே? டேய் கம்மாளா, நான் இது பொய் சத்தியை நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படிங்கிற.
ஆமா,
இப்ப வல்லாங்குழி ஏரிக்கு வந்து வெங்கல மதவுக்கு வா, நீர்வகம் ஓடையில் உள் புகுந்து வெளியே வந்தாதான் நான் ஒத்துக்குவோம் அப்படின்னு சொல்றேன்.
ஆமாப்பா, ஆமா,
அப்படித்தானே வரணும்? நீ சொன்ன மாதிரி நான் சத்தியத்துக்கு வரேன், இன்னும் அந்த பந்தயத்துக்கு வரேன்.
வருடு ஆகட்டும்.
கொஞ்ச நேரம் இரு, போறோம் பாரு இருவரும் சேர்ந்து.
அண்ணா.
தங்க நான் என்ன என்று சொல்வேன் அம்மா, என் தங்க.